நான் Verkadalai Sadam செய்ய போகிறேன். 400 கிராம் அரிசி கழுவி வடித்து வச்சுருக்கேன். 150 கிராம் வேர்க்கடலையை உரித்து ரெண்டாக பங்கிட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து கடாயில் உளுத்தம்பருப்பும் காஞ்ச மிளகாவும் வேர்க்கடலையும் வறுத்து இது மிக்சியில் பொடி பண்ணிக்கணும். அடுத்து தேவையான அளவு எண்ணெய், உப்பு. இதை தாளிக்கிறதுக்கு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, வேர்க்கடலை, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். இப்போது கேஸில் கடாய் வச்சுருக்கேன், பற்ற வைக்கிறேன். இப்போ அதில் காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, உளுத்தம்பருப்பு போட்டு லைட்டாக சவக்க வறுக்கணும். இப்போ வறுந்துருச்சு பொன் வறுவலாக. இதை நான் வந்து தட்டில் வைக்கிறேன். இப்போ இந்த வறுத்ததை மிக்சியில் போட்டு பவுட்ராக்கணும். இப்போ மிக்சியில் பொடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ கேஸ் ஆன் பண்ண போகிறேன். கடாயை அதில் வச்சுருக்கேன். எண்ணெயை அதில் போட்டு எண்ணெய் சிறிதளவு காய்ந்ததும் இப்போது உளுத்தம்பருப்பு, கடுகு, கடலப்பருப்பு எல்லாம் போட்டு வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் போட்டு சவக்க வறுக்கணும். இப்போது பொன் வறுவலாக வறுந்துச்சு, செவக்காயிடுச்சு. இப்போ இதில் நான் சாதத்தை ஆட் பண்ணுறேன். இப்போது பொடி பண்ண உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை, காஞ்ச மிளகா, பெருங்காயெல்லாம் போட்டு நல்லா ஆட் பண்ணி கலக்கணும். இப்போ சுவைமிக்க Verkadalai Sadam ரெடி ஆகிடுச்சு.
Verkadalai Sadam ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நான் ஒரு கிண்ணத்தில் வைக்க போகிறேன். சுவை மிக்க Verkadalai Sadam ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.